Okay okay. Good evening sir. Good evening. என்ன
எங்க போற?
ஏய், நான் யார் தெரியுமா?
நீ யாரா இருந்தா என்ன? போ போ, ஜாவ் ஜாவ், ஜல்தி ஜாவ். கூட்டம் போடாதீங்க, போங்க.
என்ன திமிருடி அவனுக்கு?
அவன் திமிரு அவனோட இருக்கட்டும். ரதி எவ்வளவு அவமானப்படுத்திட்டான்.
இப்ப என்ன செய்ய போற? சொல்ல மாட்டேன், செஞ்சு காமிக்கிறேன்.
வாடி வாடி.
பாய் பாய் பாய், வேண்டாம் பாய் பாய் பாய்.
அரே என்னடா உனக்கு படிக்குது படிக்குது துட்டு வாங்கினே துட்டு, இப்போ உத்தியோகம் கிடைக்கலன்னு சொல்லி வட்டியை மாத்திட்டே. கக்குது வட்டியை கக்குது இல்ல மோசமா தூக்குது தூக்குதா பாடா.
அதுல
என்னைய ரொம்ப மிரட்டுற? உத்தியோகம் உன் வட்டி மாதிரி உடனே வசூல் ஆகுறது இல்ல. வேலைக்காக நாய் மாதிரி அலைஞ்சிட்டு இருக்கேன். எனக்கு வேலை கிடைச்சு உன் பணத்தை மூஞ்சிலேயே வீசுற.
நீ சும்மா வாய மூடிட்டு இருக்கியா முதல்ல? அதுல பாய், நீ சும்மா கடன் கொடுக்கல, வீட்டு மேல தானே கொடுத்திருக்க. கொஞ்ச நாள்ல எப்படியாவது பொண்ணுக்கு உத்தியோகம் கிடைச்சிரும். அப்படியே கொஞ்ச நாள்ல உத்தியோகம் கிடைக்காம போனா பொண்ணுக்கு கல்யாணம் செஞ்சிடலான்னு இருக்கேன். அந்த நேரம் அந்த வீட்டை உனக்கே மலிவா வித்துறேன் பாய்.
நம்மளுக்கு வீடு வேணாம் கீடு வேணாம், நம்மள்கிட்ட துட்டே நம்மள்கிட்ட குடுக்குறேன். அத பத்தி பேசி இப்போ. ஆமா நான் சொல்றேன்
பாய்.
உன் இஷ்டப்படி நாங்க ஆடணுமா?
நீ வாய மூடிட்டு உள்ள போறியா இல்லையா?
ஏய் பொண்ணு, நீ பணத்தை வாங்கிட்டு டபாய்க்கிற பேசாதய்யா. எனக்கு மொத்த வட்டியும் கக்கு.
எவ்வளவுயா?
5500 வட்டியோட சாப்.
அல்ஜிபா.
अच्छा साहब, बहुत बहुत शुक्रिया साहब।
அவுட்.
பாஸ்கர் தம்பி.
ஏன் மாமா, ரத்தம் குடிக்கிற அட்டை மாதிரி அந்த பட்டாணி பையன் அவங்கிட்ட போய் கணக்கு கேட்கணும். என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருந்தா நான் உதவி செஞ்சிருக்க மாட்டேனா?
அப்பா, ஊரை அடிச்சு ஒலையில போடுற இந்த ரவுடியை விட ரத்தம் குடிக்கிற அந்த பட்டாணி எவ்வளவு தேவையில்ல. இந்த ரவுடி கிட்ட ஏன் பணம் வாங்குனீங்க?
இப்ப சொன்னா உனக்கு புரியாதுமா நான் எப்படிப்பட்டவங்கிறத பத்தி. சந்தர்ப்பம் வரும்போது நீயே என்னை பத்தி புரிஞ்சுக்குவ, அப்ப பேசிக்கிறேன்.
பத்மாக்கா, எங்க அண்ணனை பத்தி கண்டபடி பேசுறீங்க.
வாய மூடுறா அல்ஜிபா. இளம் பெண்களுக்கு ஆரம்பத்துல எதுவுமே ஒழுங்கா புரியாதுடா. நான் வரேன் மாமா.
ஆகட்டும் தம்பி.
அண்ணா, உன்னை பார்த்து வஸ்தாதுங்கெல்லாம் பயந்து நடுங்குறாங்களே, நீ ஏன் பத்மாக்கா பார்த்து பயந்து நடுங்குற?
உனக்கு புரியாதுடா அல்ஜிபா, என் மனசுக்கு மட்டுமே தெரிஞ்ச ரகசியம்டா அது.
ஓஹோ, பலாந்து பலாந்தா.
வாய மூடு, வண்டியில ஏறு.
நீ நோயின்றிலே போ.
உனக்கு ஏதாவது அவனை பத்தி தெரியுமாமா? அவனை போய் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க. ரொம்ப நல்லவமா பாஸ்கர்.
நல்லவனா நல்லவன், பக்கா ரவுடி.
ஏனுங்க, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
நல்லதுங்க.
முதல்ல உங்களை பார்த்த உடனேயே சினிமா ஸ்டாரோன்னு நினைச்சேன்.
நல்லதுங்க.
கல்யாணம் ஆயிட்டவங்கன்னு தெரிஞ்சும் கூட உங்களை பார்க்காம இருக்க முடியலீங்க. ஏனுங்க உங்களை நான்.
நல்லதுங்க.
நல்லதுங்க. அப்ப இன்னைக்கு ராத்திரிக்கு நான்.
நல்லதுங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏண்டி செவிட்டு முண்டம், அவன் என்ன சொல்றான் தெரியுமா? ராத்திரி உங்ககிட்ட வர்றாங்களாம்.
நல்லதுங்க.
என்னடி நல்லதுங்க? பொண்டாட்டி செவிடுன்னு தெரிஞ்சிருப்பா, அவன்கிட்ட என்ன நல்லது நல்லதுனாங்க, ஏதோ கேஸ் நினைச்சேங்க. ஐயோ ஐயோ ஐயோ.
பாடவா.
ஏங்க அவனை இப்படி போட்டு அடிக்கிறீங்க?
அடிப்பேன், கொல்லுவேன்.
நல்லதுங்க.
ஜாக்கிரதையா போங்க அண்ணி. இந்த அட்ரஸுக்கு போய் நான் சொன்னேன்னு வேலை கேட்டீங்கன்னா அந்த பொண்ணு கண்டிப்பா உன்னை ஏதாவது வேலையில வச்சுக்குவா. உன் பிள்ளைங்களை பாக்குற வரைக்கும் நீ அங்கேயே இருக்கலாம்.
உன் உதவிய இந்த ஜென்மத்துல மறக்க மாட்டேம்மா. பல வருஷங்களுக்கு அப்புறம் இந்த வருஷம் தீபாவளி அன்னைக்கு என் பிள்ளைங்களை முருகன் கோவில் சன்னதியில பாத்துட்டேன்னா என் ஆத்மா சாந்தி அடைஞ்சிடும்.
நிச்சயமா சந்திப்பீங்க அண்ணி. நம்பினவங்களை முருகன் என்னைக்குமே கைவிடுறதில்ல. உங்களை கண்டிப்பா சேர்த்து வைப்பான். போங்க அண்ணி.
வணக்கம் Ladies and gentlemen. என்னது only one lady and me, you and me. இன்னும் ஒரே தமாஷா இருக்கே. அத்தை அத்தை, கம்மு, சீக்கிரம் கம்மு.
கம்மிங்கோ கம்மிங்கோ கம்மிங்கோ. What happened?
எல்லா டிக்கெட்டையும் வித்துட்டேன்னு சொன்ன, வெளியே ஹவுஸ் ஃபுல்லு, உள்ள ஜனம் நில்லு, என்ன ஒரே கன்ஃபியூஸா இருக்கே.
ஐயோ, அதான் எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏய் ஏய், ஒரு டிக்கெட் வந்திருக்கு.
யார கேக்குற? நான் உன்ன கேட்கலாம் நினைச்சேன். அம்மா, நீ டிக்கெட்டுன்னு எதையாவது வாங்கியிருக்கியா?
ஒரு டிக்கெட் இல்ல, மொத்த எல்லா டிக்கெட்ஸையும் நானே வாங்கியிருக்கேன். Now start the program.
Hey madam, look. Audience இல்லாம we won't dance, okay? நாங்க ஒத்துக்க மாட்டோம். பஞ்சுக பம்மோ.
நீங்க ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்காம போனாலும் ஆடித்தான் ஆகணும். இன்னைக்கு எல்லா டிக்கெட்ஸையும் நானே வாங்கியிருக்கேன். இந்த ஒரு ஆட்டம் மட்டும் இல்ல, இனிமே எல்லா ப்ரோக்ராம்ஸோட டிக்கெட்ஸையும் நான் தான் வாங்குவேன். Got it?
ஏய், ஓ காட், பார்க்க போனா என்னையே விலைக்கு வாங்கிட போல் இருக்கு.
ஏய், உனக்கு ரேட் எவ்வளவுன்னு சொல்லு, வாங்கிக்கிறேன்.
அம்மா, டயலாக்கே தலைகீழா சொல்றேன். ஒண்ணுமில்ல, பணத்தால என்ன விலைக்கு வாங்க முடியாது மேடம், அன்பால தான் வாங்கலாம்.
அப்படின்னா என் அன்பால உங்களை நிச்சயமா வாங்கிடுவேன்.
என் மேல உங்களுக்கு அவ்வளவு அன்பா?
அன்பு இல்லைங்க, உயிர். Don't you like me?
I don't like you, I love you.
என்ன நீங்க வண்டி ஓட்டிட்டு வரீங்க?
டிரைவர் இன்னைக்கு லீவ் போட்டான். வா.
பை பை ராகவ், இவர் யார் தெரியுமா? பாஸ்கர், என் டாடிக்கு ரைட் ஹேண்ட். பாஸ்கர், இவர் யார் தெரியுமா? Raghavan, best pop singer.
Nice meeting you. So my.
உங்களை எப்பவோ எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
எக்ஸாக்ட்லி. நான் கூட உங்களை எப்பவோ எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
ஆமா, பெரிய விஷயம் கண்டுபிடிச்சிட்டீங்க. ஒரே ஊர்ல இருந்தா ஒருத்தர் ஒருத்தர் பாத்திருக்க மாட்டீங்களா என்ன? Come on, let's go Bhaskar.
Anyway, nice meeting you. We will meet again.
We'll meet again. See you.
Okay, see you, bye.
ஏன்டா வாசிக்கிறத நிறுத்திட்டீங்க? என்னங்கடா இது? ஏன் நிறுத்திட்டீங்க?
Tools down strike.
அப்படின்னா சாமான தொடாத வேலை நிறுத்தம்.
அப்படின்னா
மூடு. இந்த ஸ்ட்ரைக்குக்கெல்லாம் நான் ஒண்ணும் பயப்பட மாட்டேன். தண்ட சோறுங்களா?
அதுக்குத்தான் இந்த வேலை நிறுத்தமே. அது
நாங்க ராப்பகலா உழைக்கிறதுனால தான் நீங்க சம்பாதிக்கிறீங்க. ஆனா சில்லறை பூரா நீங்க வச்சுக்கிறீங்க. என்னங்கடி?
என் பொண்டாட்டிக்கு பூ வாங்கி கொடுக்க கூட காசு இல்ல, அதனால பக்கத்து வீட்டுல திருடி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
முடி வெட்டிக்கு கூட காசு இல்லாம என் முடிய நானே ஒன்னொன்னா புடிங்கிறேன்.
உன் செவிட்டு பொண்ணை என் தலையில கட்டிட்ட. செவிட்டு மிஷினுக்கு பேட்டரி வாங்க கூட காசு இல்லாம அவன் வர்றவங்க எல்லாம் புரோகிராம் கொடுக்குறான்.
இனி தாங்கவே முடியாது.
செவிட்டு முண்டத்தின் தலையில கட்டிட்ட. எங்க சொத்தையெல்லாம் நீ முழுங்கிட்ட. முதல்ல நீ முழுங்கின காசையெல்லாம் எங்க கக்கு.
அம்மாடியோ, கொழுத்து போய் ரோட்ல எச்சல பொறுக்கிட்டு சொறி நாய் மாதிரி அலைஞ்சு மறுபடியும் இங்க வந்தா தான் உங்களுக்கு புத்தி வரும். போங்கடா வெளிய.
அத்தை சொரிநாய் அலைஞ்சா நாய் வண்டியில ஏத்திட்டு போயிருவாங்க. எங்களை மன்னிச்சிரு.
வலிக்கு வந்தீங்களா? என்ன விட்டு போனா சோத்துக்கு லாட்டி அடிப்பீங்க.
என்னம்மா இது?
ஒண்ணும் இல்லடா, என் தங்க ராசா சோத்துக்கு அலையிறானுங்க பரதேசிங்க.
சரிம்மா, ஒரு 50 ரூபாய் வெட்டு.
உனக்கு இல்லாததா கண்ணு, உன் முகத்துக்கு தானப்பா வசூல் ஆகுது. இந்த விளக்கு மாத்து கட்டைகளுக்கு வசூல் ஆகுது. மூஞ்சிருங்க. இந்த கண்ணு நீ செலவழி.
தலைவா
போலாம் போலாம் கண்ணு, போறோம்ப்பா.
மூஞ்சுரா பாம்பு அடிப்போம் வாங்க.
இந்த யானை எதுக்கும் மசியாத போல இருக்கு பிரதர். இது செத்தாதான் நமக்கெல்லாம் செல்வாக்கு.
அது இப்ப எங்க சாக போகுது? குண்டு போட்டாலும் இந்த குண்டு சாகாது. இன்னும் 50 இயர்ஸ் கேரண்டி.
ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் பண்றேன்.
உங்க முகத்தை பாத்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு.
நல்லதுங்க.
ராத்திரிக்கு வரட்டா?
நல்லதுங்க.
ஐயோ, அவ வேற யாருக்கோ ப்ரோக்ராம் கொடுத்துட்டு இருக்காளே. அடியே,
அப்ப ராத்திரி வரட்டுங்களா?
என் பொண்டாட்டி செவிடுன்னு தெரிஞ்சு அவகிட்ட காதல் ஏண்டி, அவன் என்ன சொல்லிட்டு போறான் தெரியுமா? ராத்திரி உங்க கூட வந்து கொஞ்சிட்டுமான்னு கேக்குறான்டி.
நல்லதுங்க.
இது சரி வராது. முதல்ல இந்த செவிட்டு மிஷினை உன் காதுல வச்சு தொலை.
தேவையில்லை, எனக்கு நல்லாவே காது கேக்கும்.
ஐயோ ஐயோ.
அநியாயம் அநியாயம். அண்ணா அண்ணா, பத்மாக்கா கல்யாணம் நடக்க போதுண்ணா.
கல்யாணம் தானே, எனக்கு தெரியும்டா.
உனக்கு தெரியுமா? என் நெஞ்ச சுக்குநூறா வெடிக்குதுண்ணா. நீ சொல்லலனானு பத்மா மேல உனக்கு எவ்வளவு ஆசை இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும்ண்ணா.
உனக்கு தெரிஞ்சா போதுமாடா, பத்மாவுக்கு தெரியவே இல்லையே. போடா, நடக்கிறது நடக்கட்டும்.
அலட்சியமா எப்படி விடுறது? இது சரியில்லைண்ணே. அண்ணா, நீ நீலகண்ட கிட்ட இப்பவோ போய் பேசி பத்மா கல்யாணம் பண்ணிக்கண்ண. நீ போய் கேட்டா நீலகண்ட நிச்சயமா பத்மாவை கொடுப்பாருண்ண.
அதுக்காக நான் போய் அவர்கிட்ட பொண்ணு கேட்கணுமாடா? எதுக்கும் பிராப்தம் வேணும். அது இருந்தா யாராலையும் தடுக்க முடியாது. பத்மான்னா எனக்கு உயிர் தான். ஆனா பத்மாக்கு என்ன கண்டா பிடிக்கவே இல்லையே. எப்படிடா கல்யாணம் நடக்கும்? திருமணம் சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுதுன்னு சொல்றாங்க. கடவுள் அவ திருமணத்தை எப்படி நடத்த போறாரோ? எல்லாரும் அச்சய தூவி வாழ்த்தும் போது நாம நம்ம கண்ணீரால வாழ்த்திட்டு வருவோம். அவ்வளவுதான்டா.
அம்மா பத்மா,
கூப்பிட்டீங்களாப்பா?
இந்தாம்மா இந்த 20,000 பத்திரமா வைமா. நம்ம வீட்டு மேல வாங்கின கடனை தீர்த்துட்டேம்மா.
வீட்டை வித்துட்டீங்களா?
ஆமாமா, வேற வழி இல்லம்மா.
எனக்கு கல்யாணம் பண்றதுக்காக இந்த வீட்டை வித்துட்டீங்கன்னா உங்களுக்கு வீடு?
எனக்கு எதுக்குமா? உன் கல்யாணம் சிறப்பா நடக்கணும், நீ 16 பெத்து பெருவாழ்வு வாழணுமா, அதாம்மா என் ஆசை. பத்திரமா, நான் வெளியே போயிட்டு வரேன்.
அக்கா அக்கா,
வரேன் இருடா.
இப்படி வெளியே வாய, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
என்ன?
தப்பா நினைச்சுக்க மாட்டிய?
நினைக்க மாட்டேன், சொல்லு. சொல்லு.
நிஜமா?
நினைக்க மாட்டேன்டா.
எங்க அண்ணனை நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்க கூடாது?
என்ன சொன்ன?